அப்போ நாம் அந்த oats வச்சு பண்ணக்கூடிய ரெசிபிக்காக ஒரு கப்பு oats எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த பவுலில் சேர்த்துட்றேன். இது வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வைக்கணும். அதுக்காக நான் இப்போ வந்து இதில் ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப்பு ஓட்ஸுக்கு 3/4 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இந்த oats வந்து தண்ணியில் முங்கி இருக்கணும். ஒவ்வொரு oats ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒன்று தண்ணி வந்து சீக்கிரமாக அப்சார்ப் பண்ணும் அப்படியும் இருக்கும். அதனால் இந்த oats இப்படி தண்ணியில் முங்கி இருக்கும்படியாக பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நிறைய தண்ணி சேர்த்தாலும் நம்ம வந்து இதில் தோசை ஊற்ற போகிறோம், அது நேரம் சரியாக வராது. பாருங்கள், இது இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கட்டும். இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் அப்படி வச்சுருக்கலாம், இருக்கட்டும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், oats வந்து நல்லா ஊறி இருக்குது. பார்த்தீங்களா? தண்ணி நிறையவும் இல்லை, ஆனால் தண்ணி கரெக்டாக தான் இருக்குது, கம்மியாகவும் இல்லை. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் போடும்போது இது கூட கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்கணும். ஒரு பச்சை மிளகா பெருசானால ஒன்று, சின்னதுன்னா 2 எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பாதி பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி அதில் போட்டுறேன். வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டேன். கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சியும் கட் பண்ணி போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரையணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். நான் வந்து அந்த ஊற வச்ச பவுல்லே இந்த ஓட்ஸை சேர்த்துட்றேன். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டான பதத்துக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தான் தண்ணி சேர்க்கணும். நிறைய தண்ணி சேர்த்தா தோசை வராது.
தண்ணியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் சேர்க்குறேன். நம்ம வந்து இதில் வேறு ஒன்றுமே சேர்க்கலை. கோதுமை மாவு, ரவை, அரிசி மாவு எதுவுமே சேர்க்கலை. ஓட்ஸ் மட்டும்தான். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு தோசை பேன் சூடு பண்ண வைக்கலாம். நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தோசையை வேக வச்சிடலாம். நான் ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் பேட்டர் அதில் விட்டுடலாம். அது விட்ட உடனே இப்படி உடனே நீங்கள் அதை வந்து விரிச்சுக்கோங்க. மாவு ஊற்றின உடனே நீங்கள் திருப்பி போடக்கூடாது. இந்த தோசை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும். ஏன்னா நம்ம சாதாரணமாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரி சீக்கிரமாக வெந்துடாது. இந்த ஓட்ஸு மட்டும் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம வந்து இது மேலே எல்லாம் ஒரு ரெட் கலர் வரும். அந்த டைமில் தான் திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன் நான். இப்போ அது மேலெல்லாம் கொஞ்சம் சோப்பாக நல்ல ரெட் அந்த நல்ல பொரிஞ்சு இப்படி வரும். வரும்போது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அந்த சைடு பார்த்தா வெந்திருக்கு பாருங்கள். இந்த சைடு அவ்வளோவா வேகலை. ஏன்னா வந்து அந்த ஃப்ளைம் தீ வந்து சரியில்லை, அதனால தான். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், அந்த சைடு நல்லா வெந்துருச்சு. நல்லா கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரு தோசை கிறிஸ்பியாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாக நம்ம வீட்டில் மாவெல்லாம் இல்லைன்னா நம்ம இப்படி பண்ணிக்கலாம். மீதியெல்லாம் நான் இப்படியே பண்ணிடுறேன் பாருங்கள்.
தோசை வந்து நல்லா கிடச்சிருக்கு. கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓட்ஸு மட்டும் சேர்த்தே நம்ம இப்படி நல்லா தோசையாக பண்ணியிருக்கிறோம். இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பம் உள்ள எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். இல்லை அதில் வந்து நம்ம வெங்காயம், உப்பு, காரம் எல்லாமே இருக்குது. அதனால் அது தனியாக சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே, பார்த்தீங்களா? இந்த மாதிரி கிறிஸ்பியாக நல்லா நைஸாக நீட்டாக வந்திருக்கு தோசை. நம்ம வந்து பொறுமையாக அதை வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி கிடைக்கும் தோசை. இல்லைன்னா அந்த தோசை சரியாக வராது. கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ஓகே, இப்போ நான் வந்து ஒரு கப்பு ஓட்ஸு போட்டபோது 4 தோசை கிடச்சிருக்கு எனக்கு. 4 தோசை. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகவும் விடலாம். அதில் ஒவ்வொரு ஓட்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலது வந்து தண்ணி நிறைய இழுக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் நீங்கள் வந்து தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தான் அது ஊற்றணும். இல்லைன்னா ஒரு சொட்டு தண்ணி சேர்த்து சேர்த்து அப்படி தோசை பண்ணணும். அதே ஓகே, thank you.